Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் என்ன எடுத்தோன்னா கிரிக்கெட் தான். நேற்று சொல்லலைன்னு ஒருத்தர் செல்லமாக கோச்சிக்கிட்டார், சுந்தர் ராஜ்ன்றவர். சரி, அவ- அவருக்காக கிரிக்கெட் தான்லே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், என்ன நடந்தது பார்த்துருப்பீங்க. இன்னொருத்தர், சார் நீங்கள் கண்டிப்பாக பாடணும்னு கிண்டல் தான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், காமெடி கிமெடி பண்ணாதீங்கன்னு வேற கேட்டேன். எனவே அவருக்காக நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதி போர் வீடு போய் சேர மாட்டேன்னு அடி நேற்று. டிராவிஸ் ஹெட்டு இந்த சைடும் தினேஷ் கார்த்திக்கும் treat to watch. Pitch was perfect batting pitch. You know outdated players எல்லாம் இப்போ நிறைய பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு தினேஷ் கார்த்திகே பாருங்கள், யாருமே அவருக்கு இந்தியன் டீமில் சான்ஸும் சாய்ஸ் கொடுக்கல. முப்பத்தாறு வயசுக்கு மேலே அவர் ஆயிடுச்சு, காமெண்ட்ரிக்கு போயிட்டாரு, ரிட்டையர் ஆகிட்டார். அவர் வந்து அடிக்கிறாருங்க. ஒன்லி இன்னும் கவுண்டர் அட்டாக் அடிச்சது நேற்று தினேஷ் கார்த்திக் தான். டூ எயிட்டி செவனை சேஸ் பண்ணுறது. அண்ட் வேறஸ் நீங்கள் கரண்ட்டில் இருக்க அவுடேட்டட் பிளேயர்னு இன்னும் சில பிளேயர் பார்த்தீங்கன்னா ஃபேப் டுப்ளசி, டேவிட் வார்னர், ஹார்திக் பாண்டியா, இவங்களாம் அந்த லிஸ்ட்டில் கேட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். அவங்கள பர்ஃபார்மே பண்ண மாட்டாங்க. They are not even trying தான் சொல்லணும். ஸோ டிராவிஸ் ஹெட் வந்து ஒரு காலத்தில் ஆர்சிபி வந்தவர், வேணான்னு அவர் திருப்பி அமிச்சவங்க. அவர் வந்து இப்போ அதே டீமுக்கு எதிராக இப்படி அடிக்கிறாருன்னா பாருங்கள். எல்லாத்துக்கும் intention should be good. You know where there is a will there is a வேன்ற மாதிரி should try. Two eighty seven not a joke. எடுத்தோடனே பவர் பிளேல எவ்வளோ seventy six for no loss. Abhishek சர்மாவும் Travis ஹெட்டும் அந்த அடி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல ஓப்பனிங் வந்து டக்குன்னு கிளாஸர் அமைச்சிடுறாங்க, ஒன் டவுன் you go அப்படின்னு. அவர் ஒரு சிக்ஸ்டி செவன், அப்புறம் மார்க்கரம் ஒரு தேர்ட்டி டூ, எல்லாமே நூற்றம்பது இரநூறு ஸ்ட்ரைக் ரேட். அப்துல் சமத் இன்னும் சுத்தம், பத்து பாலில் முப்பத்தேழு ரன்னுங்க, முந்நூற்றி இருபது strike rate Indian player. Abhishek Sharma one fifty four strike. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? பர்ஃபெக்ட் பேட்டிங் பிச்சே. I fail to understand எதுக்காக அவர் ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டாருன்னு ஃபேப் டூப்ளசி. உங்களுக்கு தெரியும் போலிங் வீக், உங்கள்கிட்ட அஞ்சு போலர் தான் எதே இருந்து அங்கே ரெகுலர் போலரு. ஸோ உங்களுக்கு பேட்டிங் தான் ஸ்ட்ராங்னா இதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு விளையாடி bat they should batted them out. இவங்க விளையாண்ட மாதிரி அவங்களும் அடிச்சிருக்க முடியும். டூ சிக்ஸ்டி டூ செவன்ட்டின் வந்து சைக்கலாஜிக்கலி ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் வந்திருக்கும். எது குடு குடுன்னு போய் ஃபீல்டிங் எடுத்து we want to chase சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அவங்க பெரிய ஸ்கோரை கொண்டு வந்து போட்டாங்க. ஏன்னா இவங்ககிட்ட போலர்ஸ் இல்லை. ஸோ சேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வந்துடுது. அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு ஸ்பின்னர், பார்ட் டைம் ஸ்பின்னர், அதுவும் will Jacks வச்சுட்டு நீங்கள் விளையாடுறீங்கன்னா மற்ற ஸ்பின்னருக்கு யூஸ் பண்ணல, அவங்க சான்ஸ் கொடுக்கல. இருந்த டீமில் இருந்தவங்கள கரண் சர்மா யாரோ ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. ஸ்பின்னர் ரொம்ப அடி விழும் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஃபாஸ்ட் பால் இருந்து அடி விழுந்தது. நேற்று நாலு போலர் ஆர்சிபி போலரு எல்லாருமே ஐம்பது ரன்னுக்கு மேலே கொடுத்தாங்க. அது ஒரு ரெக்கார்டு. நாலு ஃபாஸ்ட் பாலரும் ரீஸ் டோப்லி ஒன் ஃபார் ஒரு விக்கெட் எடுத்தார், பட் அவரும் ஐம்பது ரன்னுக்கு மேலே. Yash Dayal fifty nine, Ferguson fifty two and Vijaykumar sixty four. இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா பன்னெண்டு வைடு வேறு இன் இன் பிட்வீன் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க ஸ்கோரு. Impossible to chase. Last எந்த அடி அடிச்சாங்கன்னா லாஸ்ட் பத்து ஓவரில் நூற்றம்பத்தொம்பது ரன் அடிச்சிட்டாங்க. Travis Head brilliant, forty one off one zero two World Cup. Pat Cummins நான் சைன் பண்ணப்போ பிஃபோர் the டோர்னமெண்ட்டே சொன்னேன், ஃபென்டாஸ்டிக் சைன், பேட் குமின்ஸை தான் கேப்டனாக போடணும், அப்போ தான் மார்க்கரம் ப்ரெஷர் இருக்காது, வேர்ல்ட் கப் வின்னிங் கேப்டன். அதே மாதிரி பேட் குமின்ஸை தான் கேப்டன் பண்ணிட்டாங்க. நீங்களே நிறைய மிக்ஸ் ரியாக்ஷன் கொடுத்தாங்க. ஏன் சார் அவர் மார்க்கரம் சவுத் ஆஃப்ரிக்காலாம் ஜெயிச்சாரு? சவுத் ஆஃப்ரிக்கா ஏழு பிளேயர் சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், அங்கே போர்ட் எலிசபெத், ஜோஹன்னஸ்பர்க், டர்பன் அங்கே லீட் பண்ணுறது வேறு. இவர் இப்போ தான் ரீசெண்டாக வேர்ல்ட் கப் இந்தியாவில் வந்து ஜெயிச்சுட்டு போயிருக்காரு பேட் குமின்ஸ்.
வின்னிங் டீமில் இருந்த Travis Head. So as it is South ஆஃப்ரிக்காவுக்கு main ஸ்டேனா Markram and Klaasen எல்லாம் ஒரு டீமில் இருக்கும்போது, அண்ட் போலிங்கில் Pat Cummins, Bhuvi any day is a good bowler. Mayank Markande ஸ்பின்னரை use பண்ணாங்க. ஃபேப் டுப்ளசி பயந்தார் ஸ்பின்னர் யூஸ் பண்ண. இவங்க யூஸ் பண்ணாங்களே ஸ்பின்னரை எஸ்ஆர்ஹெச், ரெண்டு விக்கெட் எடுத்துகிட்டு பாருங்க மார்க் மேன். இவ்வளோ பெரிய ரன் ரயாட்டில் Mayank Markande two for forty six, Natarajan one for forty seven, left arm fast bowler நல்லா போட்டாங்க. பட் ஸ்டா ஓப்பனிங்கில் ஒன்றும் பண்ண முடியல. ஆல்தோ பவர் பிளேல seventy nine for no loss. Kohli ஒரு ஃபார்ட்டி டூ, இரநூத்தி பத்து ஸ்ட்ரைக் ரேட்டில் couldn't carry on. Faf du Plessis sixty nine, அவ்வளோதான், two twenty one couldn't carry on. Dinesh Karthik தான் ஏழு சிக்ஸர் அடிச்சாருங்க அந்த மனுஷன் இரநூத்தி எண்பத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்டில். ஒரு இன்னும் இருபது ரன் கம்மியாக இருந்தால் ஜெயிச்சிருப்பாங்க பாருங்க. ஏன்னா தோத்ததே இருபத்தஞ்சு ரனில் தான். என்ன பர்ஃபெக்ட் ஹிட்டிங் தினேஷ் கார்த்திக். ஃப்ளூக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவங்க பஞ்சாப்க்கு எதிரான்னு நினைக்கிறேன். அதுலேயும் அவரோட ten balls inning was very very vital. பத்து பால் இருபத்தெட்டு அடிச்சார், சேஸ் பண்ணிட்டாங்க ஒன் செவன்டீன்னு. ஈவன் அதில் விராட் கோலி செவன்ட்டி செவன் ஓப்பனிங் பண்ணாலும் இவரோட வின்னிங்னால தான் ஜெயிச்சது. கவுண்டர் அட்டாக்கு தினேஷ் கார்த்திக் லோன் ஃபைட்டர் தனியாக என்ன இவ்வளோ நாள் அவர் தான் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார் பாவம். அவரு இப்போ வேர்ல்ட் கப் கண்டென்ஷனில் கூட வச்சிடலாம். இது பார்த்தா நம்ம இப்போ செலக்ட் பண்ணோம். அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபினிஷர்னா இதுதான் ஃபினிஷர், not Hardik Pandya. இன்னும் சில பேர்லாம் ஃபினிஷர் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்களா, அப்படி கிடையாது. அண்ட் பிரமாதம் ஆர்சிபி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்கு முன்னாடி இந்த ஹோல் டோர்னமெண்ட்டில் இருபத்தஞ்சு விக்கெட்டு தான் எடுத்திருக்காங்க மொத்தமே ஆர்சிபி விளையாண்ட ஏழு மேட்ச்சில். Least among all ten teams. So உங்கள் போலிங் அவ்வளோ வீக் இருக்கும்போது அங்கே நீங்கள் போலிங்கை முதல்ல போட விட்டுருக்கக்கூடாது. அடிச்சு பேட்டட் தான் போகணும். நீங்கள் தான் பேட்டிங் பெரிய ஸ்கோர் பண்ணுங்க. எனிவே ஹைண்ட் சைட் சொல்லலாம், ஹெடேக் கொடுத்துட்டார் போலர்ஸ், ஹெட் ஏக் ஃபார் போலர்ஸ் அப்படி தான் சொல்லணும் நான். ரெண்டு டீம் போலர்ஸுமே எல்லாருமே மோர் தென் டென் ரன்ஸ் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு batting pitch, perfect batting pitch. அவங்க ஓன் பேக் யார்டு ஃபேப் டுப்ளெசியால் ஜட்ஜ் பண்ண முடியாது. கம்ப்ளீட் பேட்டிங் பிச் பா டூ ஃபிஃப்டி ஸ்கோர் உள்ளதுன்னு. மோஸ்ட் சிக்ஸஸ் இன் இன்னிங்ஸ் இன்னைக்கு நேற்று அடிச்சதா இருபத்தி ரெண்டு sixes by S R H against R C B. Clueless, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ட் என்ன பண்ணுறது, இப்போ இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் போட்டிருக்கேன் பாருங்களேன். பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருக்கிறது ஆர்சிபி, ஏழில் ஒன்று தான் ஜெயிச்சிருக்காங்க. I don't see them qualify. Delhi Capital it's little disappointing. ஏன்னா கடந்த நாலு மூணு நாலு சீசனும் குவாலிஃபை ஆனாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நைன்த் பொசிஷனில் இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் எயித்துக்கு போயிட்டாங்க. முந்தா நேற்று மட்டும் சிஎஸ்கேட்ட ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்களும் ஒரு த்ரெட்டாக இருந்திருப்பாங்க பிளே ஆஃபுக்கு. Now I don't see them any threat play ஆஃபுக்கு. ஏன்னா இன்டர்னல்லே அவங்க நிறைய விஷயங்கள் ஓட்டிகிட்டு இருக்கு. ஹார்திக் பாண்டியா அது இது கேப்டன்சி பிளா பிளா பிளான்னு. பட் அவங்க குவாலிஃபை ஆகிறது கஷ்டம். ஏன்னா மற்ற டீம் எல்லாம் யாருமே எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தேன் எஸ்ஆர்ஹெச் வருவாங்க மேலேன்னு. அதே மாதிரி தான் பவர் ஹவுஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் மட்டும் இல்லாமல் லோக்கல் பிளேயர்ஸும் ஷைன் பண்ணுறாங்க. போலிங்கில் மயங்க் மார்க்கண்டே, பேட்டிங்கில் அபிஷேக் சர்மா ஆகட்டும், அப்துல் சமத் ஆகட்டும், ஈக்குவலியாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி போகிறாங்க. அவரும் அடித்தது பெரிய பெரிய போலர்ஸ் தானே எதிர இருந்தவங்களும், சாதாரண போலர்ஸ் இல்லை. ரீஸ் டோப்லிலாம் இங்கிலாந்துக்கு அட்டாக்லாம் போட்டவர் ஒரு காலத்தில். ஃபெர்குசன் நியூசிலாந்து கிவி, அவர் ஒரு fastest bowler one fifty plus, அவருக்கு தான் உங்களுக்கு டமால் ஃபிஃப்டி டூன்னு ரெண்டு விக்கெட் கிடச்சது. But fifty two. But Dinesh Karthik stole the show தான் நான் சொல்லுவேன். Of course Travis Head everybody knows, current player, லைனாக அடிச்சுட்டே வராரு. But Dinesh Karthik it's surprise. இந்த அளவுக்கு ஹியூஜ் சிக்ஸஸ்ங்க, தோனி மாதிரி helicopter shot, Natarajan left arm fast bowler அப்படி ஃப்ளிக் பண்ணி தூக்கி எறிகிற பாருங்க டீப் மிட் விக்கெட்டில், பிரமாதம். அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி அமைதியாக வந்து நின்றுட்டார் வெளியில் அவுட் ஆனதுக்கப்புறம்.
But nevertheless he played really well and credit has to be given. கடைசியில் நடராஜன் அவரையும் அவுட் பண்ணார். எனவே இது ரொம்ப போயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் இன்னைக்கு கேகேஆர் வர்சஸ் ராஜஸ்தான் ராயல், அது என்ன ஆகுதுன்னு போ பார்ப்போம். உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். போய் பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.